அரசு அலுவலர்களை கட்டாய வாக்களிக்க உத்தரவிடக் கோரிய அரசாணையை தமிழ்நாடு அரசு வாபஸ் பெற்றுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், அரசாணை வாபஸ் குறித்த விவரங்கள் என்ன?
வணக்கம் சுரேஷ். தேர்தலில் வாக்களிக்காத பணியாளர்களுக்கு பொது விடுமுறை இல்லை என உத்தரவிட்ட உள்துறை செயலர் மீது தேர்தல் நடத்தை விதிமீறலுக்கான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் தலைமைச் செயலக சங்க நிர்வாகிகள் புகார் அளித்தனர். இதனை அடுத்து அந்த உத்தரவை உள்துறை திரும்ப பெற்றிருக்கிறது. தலைமை செயலக சங்க தலைவர் கு வெங்கடேசன், செயலாளர் ஹரிசங்கர் உள்ளிட்டோர் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் நேரடியாக ஒரு புகார் மனுவை அளித்தார்கள். அந்த புகார் மனுவிலே தமிழக உள்துறை செயலர் அமுதா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வெளியிட்ட அலுவலக உத்தரவில் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற, அதாவது நேற்று நடைபெற்ற மக்களவை விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் பொது விடுமுறை அறிவித்துள்ளது என்றும், இந்த நிலையில் உள்துறை மதுவிலக்கு மற்றும் ஆயுத தீர்வுத்துறையுடைய பணியாளர்கள் எல்லோரும் தவறாமல் வாக்குகளை செலுத்த வேண்டும் என்றும், துறையின் இரண்டாம் நிலை அலுவலர்கள் தங்கள் கீழ் பணியாற்றும் பணியாளர்கள் தங்கள் வாக்குகளை முறையாக பதிவு செய்திருக்கிறார்களா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வாக்கு செலுத்தாத பணியாளர்களுடைய விவரங்களை அந்த பணியாளருடைய விடுப்பு கணக்கில் இருந்து தற்செயல் அல்லது ஈட்டிய விடுப்பை கழிப்பதற்கு ஏதுவாக அலுவலக நடைமுறை பிரிவிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும், வாக்களிக்காத அரசு பணியாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்த பொது விடுமுறையை வழங்க முடியாது என்றும் உள்துறை செயலர் அமுதா அந்த அறிவிப்பில் தெரிவித்திருந்தார். இது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது என்றும், அதாவது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு முற்றிலும் முரணானது, இந்திய அரசியலமைப்பு வழங்கியுள்ள தனிநபர் சுதந்திரத்தில் தலையிடுகின்ற செயல் என்று தலைமை செயலக சங்க நிர்வாகிகள் புகார் மனுவிலே தெரிவித்தார்கள். தங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையே வாக்களிப்பதற்கு யாராலும் கட்டுப்படுத்தவோ நிர்பந்தப்படுத்தவோ முடியாது என்று இருக்கின்ற சூழலில் தனக்கு கீழ் பணியாற்றுகின்ற அரசு பணியாளர்களை தான் வகிக்கும் அரசு செயலர் என்ற பதவியை வைத்து எதேச்சதிகார துணையில் வாக்களிக்க தவறினால் அரசு பொது விடுமுறையை அனுமதிக்க முடியாது என்று சொல்லுவது அதிகார துஷ்பிரயோக செயல் என்றும், உள்துறை செயலருடைய இந்த உத்தரவால் அரசு பணியாளர்கள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றும் தலைமை செயலக சங்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நூறு சதவீதம் வாக்களிப்பதில் எந்த கருத்து வேறுபாடும் தலைமை செயலக சங்கத்துக்கு இல்லை என்றும் அதன் ஊழியர்களுக்கு இல்லை என்றும், ஆனால் அதை ஒரு அதிகார உத்தரவால் செயல்படுத்த நினைப்பதை ஏற்க முடியாது என்றும், தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிராக உள்துறை செயலர் அமுதா வெளியிட்டிருக்கின்ற அந்த அலுவலக உத்தரவை உடனே ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தலைமை செயலக சங்க நிர்வாகிகள் புகார் மனுவிலே தெரிவித்தனர். இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் கேட்டபோது அவர் இது தொடர்பாக புகார் வந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தினார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த உத்தரவு வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. இதனை தமிழக உள்துறை அறிவிப்பாகவும் வெளியிட்டிருக்கிறது. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் தமிழக உள்துறை தெரிவித்திருக்கிறது. சுரேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகப்பன்.